ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய அரசு வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். This video sponsored by buymote app. இது வந்து மொபைல் ஆப். இந்த ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், மளிகை பொருட்கள் வந்து வாங்குறதுக்கான பெஸ்ட்டான ஆப் இது. மிகவும் குறைந்த விலையில் கிடைக்குது. இந்த ஆப்போட லிங்க் நான் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. பள்ளிக்கூடங்களில் வந்து 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி அளிக்கும் முறை வந்து மத்திய அரசால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்து வெளியாகி பரவி கொண்டு வருது. இந்த அறிவிப்பு வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த பள்ளிகளுக்கு பொருந்தும்னா, மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் இந்த அறிவிப்பு பொருந்தும். இந்த அறிவிப்பின்படி என்ன நடக்கும்னா, இந்த அறிவிப்பின்படி 5ஆம் வகுப்பிலும் 8ஆம் வகுப்பிலும் படிக்கும் மாணவர்கள் வந்து அடுத்த வகுப்புக்கு செல்வதற்கான தேர்வில் வந்து தேர்ச்சி அடையாத தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா, தேர்வு முடிவுகள் வந்து வெளிவந்ததிலிருந்து அடுத்த 2 மாதங்கள் கழித்து ஒரு தேர்வு வந்து அவர்களுக்காக சிறப்பு தேர்வு வைக்கப்படும். அந்த சிறப்பு தேர்வில் அவர்கள் வந்து தேர்ச்சி அடையாமல் இருந்தால் மீண்டும் 5ஆம் வகுப்போ 8ஆம் வகுப்போ வந்து அதே வகுப்பை வந்து படிக்கிற நிலைமை ஏற்படும் அவர்களுக்கு. அந்த டைமில் வந்து அவர்களுக்கு அந்த கற்றலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு அறியப்பட்டு அவர்களுக்கு தேர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்காக ஆசிரியர்கள் வந்து வழிவகுக்கணும் அப்படின்ற வந்து அறிவுரையோடு இந்த அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து அவர்களுக்கு தோல்வியடைந்த மாணவர்களுக்கு மட்டுமில்லை, அவர்களோட பெற்றோர்களுக்கும் அறிவுரை வழங்கப்படும் அப்படின்ற முறையில் சொல்லியிருக்காங்க. அப்படி தேர்வில் வந்து தோல்வியுற்றிருந்தாலும் ஆரம்ப கல்வி முடிக்கும் வரை எந்த ஒரு குழந்தையும் பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்று மத்திய அரசு வந்து ஆணித்தரமாக வெளியிட்டிருக்கு. மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 3000 பள்ளிக்கூடங்கள் இருக்குது நாடு முழுவதும். அந்த பள்ளிகளுக்கு தான் இந்த அறிவிப்பு பொருந்தும் அப்படின்னு கூறப்படுது. மாநில அரசு நடத்தும் பள்ளிக்கூடங்களை பொறுத்தவரையில் அந்த மாநில அரசுகளே முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்ற அறிக்கை வந்து வெளியே இருக்குது. இதுவரை 16 மாநிலங்களில் 2 யூனியன் பிரதேசங்களிலும் 8ஆம் வகுப்பு வரையிலான கட்டாய தேர்ச்சி முறை வந்து ரத்து செய்திருக்காங்க. மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நியூஸ் வந்து கல்வியாளர்களால் வந்து இந்த அறிக்கை எவ்வாறு பார்க்கப்படுதுன்னா, இந்த அறிக்கையில் புதிதாக எதுவும் இல்லை. 2009ஆம் ஆண்டு கல்வி உரிமை சட்டம் இதற்கான திருத்தப்பட்டுவிட்ட நிலையில் இந்த புதிதாக ஏதும் இல்லை என்கிற பொது கல்விக்கான மாநில மேடையில் வந்து சொல்லியிருக்காங்க.
கல்வியாளர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு தேர்வு இல்லாமல் அவர்களது கல்வி வளர்ச்சி கண்காணிக்கப்பட வேண்டும். குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் எப்படி முன்னேறுகிறது என்பதை வந்து கவனிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. முதலில் பள்ளிக்கு வருவார்களா அப்படின்னு பார்க்கணும். புத்தகங்களை எடுத்து படிக்கிறார்களான்னு பார்க்கணும். அப்படி படித்ததை வந்து அவர்கள் எந்த முறையில் புரிந்து கொள்கிறார்கள், அதை எப்படி செயல்படுத்துகிறார்கள் அப்படின்றத வந்து உற்று நோக்கணும். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் தனியாக அவர்களுக்கு கல்வி கற்பிக்க பட வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. கடந்த 2009 தான் கல்வி உரிமை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது இந்தியாவில். அந்த கல்வி உரிமை சட்டத்தின்படி வந்து 8ஆம் வகுப்பு வரை எந்த ஒரு குழந்தையும் மீண்டும் அதே வகுப்பில் அதாவது படித்த வகுப்பிலே படிக்கக்கூடாது அப்படின்ற சட்டம் வந்து இயற்றப்பட்டது. அந்த சட்டம் வந்து 2010ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வந்தது. இதற்கு முன்பே வந்து பல மாநிலங்களிலும் இப்படியான சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. இதை பின்தொடர்ந்து வந்து 2017ஆம் ஆண்டு மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வருது. அது என்னென்னா, அந்த சட்டம் வந்து 16 பிரிவை வந்து திருத்தி இதுவரைக்கும் எந்த ஒரு வகுப்பிலும் படித்த மாணவர்கள் வந்து 8ஆம் வகுப்பு வரையிலான வகுப்பில் வந்து திரும்பவும் அதே வகுப்பில் வந்து படிக்க வைக்கக்கூடாது அப்படின்ற சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. இருந்த போதிலும் வந்து பல மாநிலங்களில் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறையை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க பல மாநிலங்களில். அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் வந்து 2019ஆம் ஆண்டில் கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்வதாக அரசாணை வெளியிடப்பட்டு பிறகு அந்த அரசாணை நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. அதனால் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களை தேர்ச்சி பெற செய்யும் நடைமுறை வந்து தமிழகத்தில் இன்றளவும் நடைமுறையில் இருக்கிறதுன்றது மிக முக்கியமான செய்தி. இந்த சட்டம் வந்து எந்தெந்த பள்ளிகளுக்கு நடைமுறைனா, மத்திய அரசால் நிர்வகிக்கப்படுகின்ற பள்ளிகள் என்னென்னா கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், சைனிய பள்ளிகளிலும் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து இந்த மாற்றம் வந்து அமலாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய அரசு இந்த அறிவிப்பை வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றும், தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் பெற்றோர்களும் இது தொடர்பாக குழப்பமடைய தேவையில்லை என்றும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மாநில கல்விக் கொள்கை தொடர்ந்து பின்பற்றப்படும் நிலையில் மத்திய அரசின் இத்தகைய நடவடிக்கைகள் எதுவும் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் மத்திய அரசு பள்ளிகளை தவிர பிற பள்ளிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. பெற்றோரும் மாணவர்களும் ஆசிரியர்களும் மத்திய அரசின் கல்வி உரிமை சட்ட விதிகள் குறித்து குழப்பமடைய தேவையில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போதைய தேர்ச்சி முறையே தொடரும் அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்காரு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம்.